வணக்கம் சார்.
ஆ வணக்கம் மேடம்.
இந்தியன் மார்க்கெட் பார்க்கும்போது இன்னைக்கு ஒரே நாளில் sensex thousand two hundred points வரைக்கும் அஹ், இறங்கியிருக்கு. ஸோ மார்க்கெட் இந்த ஒரு ஸ்டேட்டை தான் கண்டினியூ பண்ணுமா, எப்படி இருக்கும் சார்?
தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸுங்கிறது ஒரு one point five percent of the index. நம்ம பெரிய நம்பர் எப்பயும் பார்க்கக்கூடாது. எவ்வளோ பர்சன்டேஜ் ஃபால் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றரை பர்சன்ட் ஃபால் ஆயிருக்கு ஆக்சுவலாக மார்க்கெட். ஸோ இன்னைக்கு across the Asia market down. இன்னைக்கு இன்னைக்கு Hong Kong town, China town, Japan town, எல்லா ஏஷியன் மார்க்கெட்ஸும் இன்னைக்கு டவுன் ஆயிருக்கு. ஸோ பார்க்கணும் நம்ம எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. Nifty twenty three thousand six hundred கீழே வந்தது இன்னைக்கு. இன்னைக்கு மெயினாக மார்க்கெட்டை வந்து இன்னைக்கு மிட் அண்ட் ஸ்மால் கேப் தான் பயங்கர ஃபால் ஆக்சுவலாக. ஸோ இந்த மிட் கேப்பில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு டூ பாயிண்ட் எயிட் பர்சன்ட்டும், ஸ்மால் கேப்பில் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் த்ரீ த்ரீ பர்சன்ட்டுக்கு மேலேயே ஃபால் ஆயிருக்கு. நம்ம நிறைய நம்ம லாஸ்ட் டூ த்ரீ இன்டர்வியூஸில் சொல்லியிருந்தோம், இந்த ஃபஸ்ட் டைம் இன்வெஸ்டர்ஸ் வந்து இந்த ஸ்மால் கேப் மிட் கேப் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு mid cap and small cap தான் பயங்கர அடி வாங்கியிருக்கு இன்னைக்கு மார்க்கெட்டில்.
market downfall பற்றி நம்ம பேசும்போது இந்த ஹெச்எம்பிவி வைரஸோட அவுட் பிரேக்கும் ஒரு முக்கியமான விஷயமா இதை கன்சிடர் பண்ணலாமா? ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஏஷியாவில் இருக்கிற மற்ற கண்ட்ரீஸோட மார்க்கெட்டும் ஒரு டவுன்ஃபால் வந்திருக்கு. இதை எப்படி ரிலேட் பண்ணலாமா சார் இந்த ஸ்டேஜில்?
இல்லை, இது வந்து ஒரு ஹெச்எம்பிவி வைரஸ்ங்கிறது இப்போ இந்தியாவில் ரெண்டு கேஸ் டிடெக்ட் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. பெங்களூர்ல வந்து ஒரு மூணு மாத குழந்தைக்கு, எட்டு மாத குழந்தைக்கும் சொல்கிறாங்க. அவங்க வந்து அப்ராட் ஓவர்சீஸ் ட்ராவல் பண்ணதில்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
மூணாவது சொல்லியிருக்காங்க சார், குஜராத்ல ஒரு கேஸும் சொல்லியிருக்காங்க.
ஸோ இது வந்து ஓகே, இது வந்து more of a knee-jerk reaction தான் இது. இதனால ஒன்றும் பெரிய இம்பேக்ட் கிடையாது. ஸோ வேர்ல்டு வைடாக மார்க்கெட் இதுக்கு இம்பேக்ட் ஆகுது. ஸோ இந்தியாவுக்கும் அது வந்து விதிவிலக்கு கிடையாது. ஸோ இது வ- இ- இது ஒ- இது ஒன் ஆஃப் the reasons தான் ஆக்சுவலாக. இன்னைக்கு குளோபலி மார்க்கெட் is down. இன்னைக்கு முக்கியமாக நம்ம என்ன பார்க்கணும், இன்னைக்கு மார்க்கெட் டவுனுங்கிறது வந்து இந்த ஹெச்எம்பிவி வைரஸ்னால மட்டும் கிடையாது. இன்னைக்கு மெயினாக மார்க்கெட் ஃபால் ஆனதுக்கு ரீசன் வந்து டாலர் பயங்கர ஸ்ட்ரென்த்னிங். இன்னைக்கு இன்னைக்கு டாலர் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு எண்பது வரைக்கும் போயிடுது. அப்படின்னா என்னன்னா, நம்ம வே- நம்ம நேயர்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இப்போ நம்ம க்ரூட் ஆயில் வாங்குறோம்னு வச்சுக்கலாம். ஆயில் வாங்குறோம்னா எண்பத்தி நாலுக்கு வாங்குறதுக்கும் எண்பத்தாறு வாங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நான் அதிக டாலர்ஸ் கொடுத்து நான் வாங்கணும் நான் இப்போ. ஸோ அதிக விலை கொடுத்து வாங்கணும் நான் இப்போ. ஸோ அதில் என்ன ஆகும்னா, it puts enormous amount of pressure on inflation. So இதுதான் இன்னைக்கு ஒரு பெரிய ரீசன் வந்து இந்த strong dollar. In fact Chinese currency கூட பெரிய ஃபால் ஆயிருக்கு ஆக்சுவலாக லாஸ்ட் டூ டேஸ்ல. ஸோ இப்போ இப்போ ட்ரம்ப் வந்ததுனால என்னன்னா, ட்ரம்ப் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் அமெரிக்கன் எக்கானமி நல்லா பண்ணிச்சு ஆக்சுவலாக. ஸோ அதே மாதிரி எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் ட்ரம்ப் பெருசாக பண்ணிடுவாருன்ட்டு. பட்டு அதுதான் மெயின் ரீசன். ஒரு ஸ்ட்ராங் டாலர் இருக்கிறதுனாலையும் நிறைய எஃப்ஐஐஸ் அவுட்ஃப்ளோ இருக்கிறதுனாலையும் இன்னைக்கு மார்க்கெட் டவுன் ஆனதுக்கு ஒரு மேஜர் ரீசனாக நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக இன்னைக்கு metals, F M C G, P S U banks, mid cap, small cap, across the counters இன்னைக்கு வந்து ஒரு ஹெவி ஃபாலை பார்த்துருக்கேன் ஆக்சுவலாக.
டாலரோட ஸ்ட்ரென்தனிங் வந்து ஒரு முக்கியமான ரீசன் சொல்கிறீங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி இதனால இந்த செக்டார்ஸ்லாம் நீங்கள் வாட்ச் பண்ணலாம், உங்களோட வாட்ச் லிஸ்ட்டில் வச்சுக்கலாம் அப்படின்னா என்னென்ன செக்டார்ஸ்லாம் இருக்கும் சார்?
இப்போ இன்னைக்கு இன்னைக்கு ஃபால் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா large companies are very attractive. Nifty fifty is very very attractive. Some of the counters have not done well. For example, Reliance Industries நல்லா பண்ணல, இந்துஸ்தான் யூனிலிவர் நல்லா பண்ணல, கோட்டக் மஹிந்திரா பேங்க் நல்லா பண்ணல, ஏஷியன் பெயிண்ட்ஸு நல்லா பண்ணல. இந்த மாதிரி nifty ஃபிஃப்டியில் இருக்கிற நிறைய கம்பெனிஸ் லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸில் சரியாக பண்ணாத stocks. எப்பயுமே முதலீடு என்ன பண்ணணும்னா எல்லாருக்குமே நல்லா பண்ண ஸ்டாக்ஸே பண்ணக்கூடாது. எது சரியா பண்ணலை, இப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதுன்னா அதில் முதலீடு பண்ணலாம். ஸோ லார்ஜ் கம்பெனிஸ் nifty ஃபிஃப்டியில் இருக்கிற கம்பெனிஸ் எல்லாமே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. மொதல் தடவை இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு நீண்ட காலத்துக்கு பண்ண போகிறாங்கன்னு சொன்னால், தாராளமாக நம்பி லார்ஜ் கம்பெனிஸை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு இருக்கலாம். ஒருத்தர் ஒரு லட்ச ரூபா வாங்கணும்னா இப்போ இருபத்தஞ்சாயிரத்துக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ எப்பெல்லாம் ஃபால் கிடைக்குதோ அவர் வந்து இந்த இந்த லார்ஜ் கம்பெனிஸை வாங்கிட்டே இருக்கலாம். முத முதல்ல இன்வெஸ்ட் பண்ணுறோன்னா அவர் மிட் கேப்பு, ஸ்மால் கேப்ஸு இன்னும் அது கரெக்ட் ஆகவே இல்லை. இவ்வளோ பெரிய ஃபாலுக்கு அப்புறமும் மிட் கேப்பும் ஸ்மால் கேப்பும் terribly expensive at this point of time. So mid and small cap avoid பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக லார்ஜ் கம்பெனிஸை வாங்குறது தான் புத்திசாலித்தனம்.
லார்ஜ் கம்பெனிஸ் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லும்போது லாங் டேர்முக்கு எப்படி சார்? லாங் டேர்முக்கு ஸ்மால் கேப் மாதிரி கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து போட்டிங்கன்னா தான் நிறைய ரிட்டர்ன்ஸ் இருக்கும் அப்படின்னு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குல்ல சார்?
இல்லைங்க, பர்ஃபார்மன்ஸுங்கிறது வந்து ஒரு relative term, it is not an absolute term. அப்படின்னா என்னன்னா, லார்ஜ் கம்பெனிஸ் நல்லா பண்ணியிருக்குன்னு நான் ஒரு மூணு வருஷத்தை காமிக்கலாம். ஸ்மால் கம்பெனிஸ் நல்லா பண்ணியிருக்குன்னு நீங்கள் ஒரு அஞ்சு வருஷத்தை காமிக்கலாம். சில சமயத்தில் கோல்டு நல்லா பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். ஸோ பர்ஃபார்மன்ஸே விட்டுடுங்க. ஒரு நீண்ட காலத்துக்கு ஒரு ஸ்டெபிலிட்டியோட இன்னைக்கு இருக்கிற சினாரியோவுக்கு முத முதல்ல இன்வெஸ்ட் பண்றாங்க, இல்லை கையில பணம் இருக்கு ஈக்விட்டியில இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துக்கு உங்களுக்கு sensex உம் nifty யும் ரொம்ப அட்ராக்டிவா இருக்குங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட். ஏன்னா ஸ்மால் கேப்ல வாங்குறது பெட்டர், பிக் கேப் வாங்க பண்ணா ஸ்மால் கேப் மிட் கேப் இன்னும் கரெக்ட் ஆகலையே உங்களுக்கு. இன்னும் ஸ்மால் கேப் ரிட்டர்ன்ஸ் கடைசி ஒரு வருஷத்துல முப்பது நாற்பது பர்சன்ட்ல இருக்கு உங்களுக்கு. கடைசி மூணு நாலு வருஷத்துல இப்போ நிறைய லாஸ் மேக்கிங் கம்பெனிஸ் நம்ம நிறைய வீடியோ பண்ணியிருக்கோம், நம்ம சொல்லியிருக்கோம். லாஸ் மேக்கிங் கம்பெனிஸ் எல்லாம் ஏகப்பட்ட வேல்யூவேஷன்ஸ்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அவங்கெல்லாம் துண்டை காணும் துணியை காணும்னு ஓடினா தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். இப்போ it is not a time to get into small cap and mid cap. ஏன்னா நிறைய loss making companies are value are terribly overvalued at this point of time. So one has to be very careful in small companies and mid companies. So large caps are very attractive. இப்போ இருக்கிற சினாரியோக்கு large caps are very very attractive. Small companies strictly no no.
Thank you sir, thank you so much sir.
Thank you madam, thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.